வணக்கம் தமிழ் சொந்தங்களே, தமிழ் பேசும் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு நண்பர் கேட்டார், பங்காளி சகல எப்படி நல்லா இருக்கியா அப்படின்னு. நான் சொன்னேன், நல்லா இல்லைப்பா அப்படின்னேன். ஏன்ப்பா அப்படி சொல்கிற அப்படின்னா, அப்படி ஸ்ரீலங்காவில் என் தொப்புள் கொடி இன சொந்தங்கள் சாப்பாடு இல்லாமல், வீடு இல்லாமல், உடை இல்லாமல் எல்லாம் இழந்து போரின் போது வாழ்ந்து கொண்டு இன்றும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்? நேற்று ஒரு காணொளி பார்த்தேன், ஒரு பெண்மணிக்கு சாப்பாடே இல்லையாமா, கஞ்சி மட்டும் தான் குடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. என்னால் ஆதங்கத்தை தாங்க முடியவில்லை. எனக்கு ரொம்ப மன சோர்வா இருக்கு. ஸ்ரீலங்காவில் என் இனச்சொந்தங்கள் அடிமைகளாக அடிமைப்படுத்திக் கொண்டு வச்சிருக்கிறார்கள் சிங்களர்கள். அதே போல் தமிழகத்தில் திராவிடர்கள் அடிமை இல்லாமல் அது கொத்த அடிமையாக வச்சிருக்காங்க. நாங்கள் என்று எழுந்து நின்று விடுதலை பெறுகிறோமோ அன்றுதான் எனக்கு மகிழ்ச்சியான நாள். அதுவரை எனக்கு துக்க நாள் தான். 2009 போர் நடக்கும் போது எல்லோரும் கைகட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். பிரபாகரன் என்ற ஒரு பெரிய மாவீரன், அவர்களுடையும் ஒரு கருணா என்ற ஒரு கருணாகம் எட்டப்பன் கருங்காலி காட்டி கொடுக்கிறோம் கூட்டி கொடுக்கிறோம் இருந்தான். பாவம் அவருக்கு தெரியல. இவரிடம் இருந்த ரகசியமெல்லாம் அங்கே கொண்டு போய் கொடுத்து போர் தொடுத்தார்கள். ராஜபக்சோ, கோத்தவா ராஜபக்சோ, மகிந்திரா ராஜபக்சோ ஆட்சி காலத்தில் அந்த போர் நடந்தது. என் உறவுகள் இன்றும் எல்லாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையில். 2009 போர் நடந்ததுக்கு நினைச்சிருந்தா நிப்பாட்டிருக்கலாம். எப்படி தாயமின் மகளை மகளை மின் தாயை கற்பழிப்பது, பாலியல் போர். அந்த கொடுமையான போர் உலகத்தில் எங்கே நடந்திருக்காது. அதுதான் இன்னைக்கு ராஜபக்சோ, கோத்தா ராஜபக்சோ, மஹிந்திரா ராஜபக்சோனுடைய எம்எல்ஏ எம்பியினுடைய பென்ஷன் திட்டத்தை முடக்கியிருக்கிறாங்க, வீட்டை முடக்கியிருக்காங்க, கவர்மெண்ட் சலுகைகள் எல்லாம் முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது கொள்ளைகள், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவர்களுக்கு கேஸ் சிபிஐ கிட்ட சிஐடி கிட்ட மாற்றி இன்னைக்கு விசாரணை விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. பாவங்கள் செய்து விட்டீர்கள் ராஜபக்சோ, கோத்தா ராஜபக்சோ, நமல் ராஜபக்சோ அவர்களே, மஹிந்த ராஜபக்சே அவர்களே, அந்த பாவம் விடாது. எங்கள் தமிழ் இனத்தினுடைய பாவம் உறுதியா விடாது. நிறைய அனுபவிப்பீங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் இருக்கு உங்களை மாதிரியே, அவங்களும் நிறைய பேர் அனுபவிப்பாங்க. என் இனம் சாவுக்கு அவங்களும் காரணம், கருணாநிதி குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமும் மிகவும் ரொம்ப சிரமப்பட்டு அழிவார்கள். இது உறுதியாக எழுதி கொள்ளுங்கள். எனக்கு நீண்ட நாள் ஆசை, என் உறவுகளுக்கு உதவ வேண்டும். இலங்கையில் போய் ஒரு 6 மாதம் உக்காந்துக்கிட்டு போய் உதவ வேணும்னு. ஆனால் நம்மக்கிட்ட பொருளாதாரம் இப்போ இல்லை. பொருளாதாரத்தை ஈட்டு இலங்கையில் என் உறவுகளுக்கு நான் உறுதியாக உதவி செய்வேன். இது என் தாய் மீது ஆணை. என்னுடைய கடவுள் என்று போற்றப்படும் என்னுடைய குலதெய்வம் பிரபாகரனையா மீது இது ஆணை. என்னிடம் இப்பொழுது பொருளாதாரம் இல்லை. ஆகையால் பொருளாதாரம் கிடைத்தவுடன் நான் உறுதியாக இலங்கை சென்று அவர்களை உதவி செய்வேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும், பிரபாகரன் ஐயா ஆத்மா சாந்தியும் அடையும். நன்றி, வணக்கம். தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இன.